குன்னூர் நகராட்சியில் தூய்மை பணியாளர் ஒருவர் பணியாற்றும் போது மற்றொரு அனிமேட்டர் மட்டுமே கண்காணிப்பில் ஈடுபடும் நிலையை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் 30 வார்டுகளில் குப்பைகளை தூய்மை பணியாளர்கள் வீடு வீடாக சென்று பெற்று மட்கும் குப்பை, மட்காத குப்பை என்று தரம் பிரித்து ஒரு இடத்தில் சேகரித்து வைக்கின்றனர். பிறகு வாகனம் மூலமாக குப்பை மேலாண்மை மையத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் குன்னூர் பகுதிகளில் நகராட்சியின் சார்பில் 76 நிரந்தர பணியாளர்கள், ஒப்பந்த அடிப்படையில் 60 பேர் பணியாற்றி வருகின்றனர். மேலும் 12 வாகனங்களில் குப்பைகளை சேகரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் வழிபாட்டு தலங்கள் அதிகமுள்ள மாடல் ஹவுஸ் பகுதியில் குப்பைகளை சேகரிக்கும் பணியில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபடும் பொழுது குப்பைகளை ஒரே பகுதியில் சேகரித்து வைத்ததாலும் வாகனங்கள் முறையாக வந்து எடுத்துச் செல்வதில்லை என்று குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதேபோன்று இந்தியா தூய்மை திட்டத்தின் கீழ் பணியாற்றும் அனிமேட்டர்கள் ஒரு தூய்மை பணியாளர் பணியாற்றும் பொழுது அதனை மட்டுமே கண்காணிப்பதாகவும் இவர்கள் வேறு பணிகளுக்கு செல்வதில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் தூய்மை பணியாளர் ஒருவர் பணியாற்றும் பொழுது ஒரு இடத்திற்கு மட்டும் சூப்பர்வைசர் புகைப்படம் எடுத்துவிட்டு செல்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இவர்களுக்கு மாற்றுப் பணிகள் தராமல் அதிகாரிகள் உடந்தையாக இருப்பதாகவும், எனவே இவர்களுக்கு கொடுக்கப்படும் சம்பளத்திற்கு ஏற்ப உரிய பணிகளை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.